இந்த வீடியோவில் tnpscgroup2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இரு எண்கள் 15:11 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீ.பொ.வ 13 எனில் அந்த எண்ணை காண்க. இந்த கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டின் ரொம்பவே ஈஸியான கொஸ்டின். நான் பார்த்தனே ஆப்ஷன் பி தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ நீங்களும் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. அவங்க கொடுத்துட்டாங்க, ரெண்டு நம்பர் இருக்கான். அந்த ரெண்டு நம்பரோட ரேஷியோ வந்து 15:11 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எப்பவுமே நம்ம ரேஷியோல இருந்து எப்படி எழுதுவோம்? இதை 15x அப்படின்னு எழுதுவோம், இதை 11x அப்படின்னு எழுதுவோம். இந்த ரெண்டு நம்பருக்கான HCF கொடுத்துட்டாங்க 13 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸோட வேல்யூ தான் என்னது? 13. 15 into 13, 11 into 13. அந்த ரெண்டு நம்பர் என்ன அப்படின்னு தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ 5 3 are 15, last number 5ல தான் முடியுது. 1 3 are 3, last number 3ல தான் முடியுது. ஸோ ஒரு நம்பர் 5ல முடியுது, ஒரு நம்பர் 3ல முடியுது. இது ஆன்சர் இல்லை, 5ல முடிஞ்சிருக்கு, இங்கே 9 வந்துருச்சு, 0ன்னு வந்திருக்கு, 0 வரக்கூடாது, 6 வரக்கூடாது, தப்பு, 7 வரக்கூடாது, 2 வரக்கூடாது. இந்த ஆப்ஷனில் மட்டும்தான் 5லேயே முடிஞ்சிருக்கு, 3லேயே முடிஞ்சிருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ண அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி மேக்ஸுக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இருந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.